Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்க எல்லோரும் ரெடியா? வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம செடியெல்லாம் பார்ப்போம். இன்றைக்கி நம்ம டாபிக் என்னென்னா, நம்ம செடிகள் வளர்ப்பதில் நமக்கு எவ்வளோ நன்மைகள் கிடைக்குதுங்கிறத பற்றி பார்க்குறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த காய், அதாவது நம்ம காய்கறிகள்லாம் போட்டோம்னா நம்மளுக்கு ஆர்கானிக்காக காய் கிடைக்கிது. அதே மாதிரி நம்ம செடியில் ஒரு காய் வந்தால் கூட நம்மளுக்கு வந்து அதை பறிக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. செடிங்க வந்து நம்ம வச்சு நம்ம கையினால் வச்சு நல்லா வளர்ந்து வருதுன்னும் போது எல்லாருக்கும் இன்னும் அதிகமான சந்தோஷம்தான். அது வந்துக்கிட்டே இருக்கும்போது பூ எப்போ பூக்கும், காய் எப்போ காய்க்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். காய்கள் காய்க்கும்போது இன்னும் அதிக சந்தோஷம்தான் கிடைக்கிது. இதை வந்து அனுபவித்து பார்த்து தான் நான் சொல்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பூக்கள் செடியெல்லாம் வளர்க்கும்போது நம்மளுக்கு பூக்கள் வெளியே வாங்க வேண்டியதே இல்லை. அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற குட்டீஸுங்களுக்கெல்லாம் எப்போ தேவைன்றனாலும் பூக்கள் வந்து பூக்கும்போது அவங்க பறிச்சுப்பாங்க, அவங்களுக்கும் இன்னும் சந்தோஷம். நம்ம வந்து வெளியே பூக்கள் வாங்க வேண்டியது இல்லை. சாமி படத்துக்கு கூட நம்ம வந்து இதிலே பறிச்சிக்கலாம். நாங்கள் கூட ரொம்ப நாள் ஆச்சுங்க பூக்கள் எல்லாம் வெளியில் வாங்கி, சாமி படத்துக்கு கூட வெளியில் வாங்குறதில்ல. இப்போ பார்த்திங்கன்னா அதுவும் சாமந்தி பூக்கள்லாம் பூக்குது. நாங்கள் அப்படியே பறித்து பறித்து போட்டுடுறோம். ரோஸ் செடி பூக்கிறதையும் எடுத்து அப்படியே நாங்கள் சாமி படத்துக்கு வச்சுடுவோம். அவ்வளோ ஒரு பூக்களும் கிடைக்குது நம்மளுக்கு. பூ இல்லாமல் எப்போவுமே இல்லை நம்ம வீட்டில். நீங்கள் டெய்லியுமே நம்ம கார்டன் பார்க்குறவங்களா இருந்தால் அவங்களுக்கு தெரியும், பூக்கள் வந்து ஏதாவது ஒரு பூ இருந்துக்கிட்டே இருக்கும். பார்த்திங்கன்னா இப்போது இந்த வாரம் பாரிஜாதம் கூட வந்துக்கிட்டே இருக்குது. இந்த செம்பருத்தி பார்த்திங்கன்னா கீழே அடியிலேருந்து வந்தது. அந்த வந்த செம்பருத்தி வேண்டாம் நம்ம பிடிங்கிடலான்னு எடுக்கும்போது அதில் வேர் இருந்ததுங்க. சரி தூக்கி போட வேண்டான்னு இந்த பாட்டில் வச்சேன். பார்த்திங்கன்னா இப்போ அது அவ்வளோ அழகாக வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மல்லி செடி பதியம் போட்டது சின்னதாக வந்திருந்தப்போ காமிச்சிருப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா கடகடன்னு ஃபாஸ்ட்டாக வளர்றாங்க. அப்புறம் அதே மாதிரி நம்மளுக்கு வந்து பூக்கள் காய்கள் மட்டும் இல்லாமல் ஒரு மருந்து செடி ஏதாவது வளர்த்தாலும் அதுலேயும் நம்மளுக்கு நன்மைகள் நிறைய இருக்குது. இங்கே பாப்கார்ன் பக்கத்து வீட்டை ஓடி போய் எட்டி பார்க்குறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வெத்தலை செடி, வெத்தலை செடியிலையும் உங்களுக்கே தெரியும் நிறைய நன்மைகள் இருக்குதுன்ட்டு. நம்ம கஷாயம் போட்டு குடிக்கலாம். டெய்லியும் ஒரு வெத்தலை எடுத்து மென்று சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லது.
அப்புறம் வந்து திப்பிலி செடி, அப்புறம் சிறியானங்கை வச்சுருக்குறோம் நாங்கள். அந்த சிறியானங்கை கூட பூச்சி எதனாவது கடிச்சதுன்னா அதில் எடுத்து தேய்ச்சி விட்டுட்டா விஷம் இருந்ததுன்னா முறிஞ்சிடும்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஆனால் இது வரைக்கும் ட்ரை பண்ணல. பக்கத்துலலாம் வாங்கிட்டு போயிருக்கிறாங்க விஷப்பூச்சி கடிக்காக. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அப்புறம் வந்து நம்ம கார்டன் பார்த்துக்கிட்டே இருங்க. டாடா, பாய் பாய்.